எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபூஸ் சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் சிம்ம ராசி என்பர்களே, இந்த பதிவினில் 2024 டிசம்பர் 23 முதல் 29 வரை, மார்கழி 8 முதல் 14 வரை இந்த 7 நாட்களுக்கான ராசி பலன்கள் முதல் 7-8 நிமிடத்திலும், அதைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளுக்கான திதி நட்சத்திரம் தரக்கூடிய சிறப்புகளை விரிவாக இந்த பதிவிலே காண்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத சிம்மராசி என்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து நோட்டிபிகேஷன் பட்டனை ஆன் செய்து தொடர்ந்து இணைந்திருக்கும் போது வரக்கூடிய காலத்திலே கிரகங்கள் தரக்கூடிய எப்படியான நிலை என்றாலும் கூட அதை எப்படி அனுகூலமாக வாழ்க்கையை நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் நீங்கள் நடத்துவது என்பதை பற்றி ஒரு ஆலோசனைக்கு இந்த ஜோதிட குறிப்புகள் மிக பயனுள்ளதாக இருக்கும். நிச்சயம் சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த வாரத்தை பொறுத்தவரை மனதை ஒருநிலைப்படுத்தி அமைதியாக வைத்திருக்க வேண்டும். பேச்சை உங்களுடைய கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருக்க வேண்டும். இரண்டாம் இடத்துல கேது, இப்போது சந்திரனுடைய இணைவு 23, 24 ஆகிய நாட்களில் குருவினுடைய பார்வை பிரச்சனை பெரிதாகாது என்றாலும் கூட தேவையற்ற விஷயங்களிலே கைப்பணத்தை செலவு செய்யாதீர்கள். இந்த சனி பகவான் இருக்கக்கூடிய நிலை என்பது எப்படி இருக்கும் என்றால், ஏழாம் இடத்துல சனி பகவான் இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கக்கூடிய நிலையில பார்த்த ஒரு அட்வர்டைஸ்மெண்ட், ஏதோ ஒரு ஆன்லைனில் அட்வர்டைஸ்மெண்ட் விளம்பரத்தை பார்த்தீர்கள் என்றால் அந்த சோப்பு சீப்பு கண்ணாடி முதல் காலுக்கு அணியக்கூடிய ஒரு விஷயம் அல்லது எதுவோ அணிகலன்கள் அல்லது ஏதோ தேவையற்ற பொருட்களில பணத்தை முடக்கிவிடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். ஆகையினால் எந்த ஒரு விஷயத்தையும் அலசி ஆராய்ந்து தேவை என்றால் மட்டுமே வாங்குங்கள், இல்லை என்றால் வாங்காது இருங்கள். அடுத்ததாக நிலம் சார்ந்த விஷயங்களோ அல்லது ஏதேனும் உங்களுடைய உறவு, நட்பு இவற்றோடு ஏதேனும் மன கருத்து மாறுபாடுகள் இருக்கிறது என்றால் இந்த வாரத்தினுடைய மைய பகுதியிலே அதை மேலும் அதை பெரிதுபடுத்தாமல் இருப்பது சிறப்பு. சந்திரன் செவ்வாயினுடைய பார்வை பெறுவது, அந்த செவ்வாய் நீச்ச வக்கரம் பெற்றிருக்கக்கூடிய காரணத்தினால் நிலம் சார்ந்த விஷயங்களிலும் கூட நீங்கள் நினைத்தபடி ஒரு விஷயம் அமைப்பதற்கு அவ்வளவு சாத்தியமில்லை. பணம் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்றால் இந்த வாரத்தை பொறுத்தவரை சற்று நீங்கள் கூடுதல் சிரமப்பட்டு விஷயங்களை சமாளிக்கக்கூடிய நிலைமை இருக்கும். வரவு செலவு என்பது சரிநேராக செல்லக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். இருந்தாலும் கூட கடன் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளையும் தருகிறது. உற்றார், உறவினர், நண்பர்கள் இவர்களை பெரிதாக நினைத்து அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தையினால் மனதை அலட்டிக் கொள்ளாதீர்கள். யார் எப்படி உங்களை திட்டினாலும் அந்த திட்டு உங்களுடைய அந்த வசவு என்பது நீங்கள் செய்த தவறுக்காக இருந்தால் அதை திருத்திக் கொள்ளுங்கள். ஆனால் மன வருத்தத்தின் காரணமாக மனதை ஏதோ ஒரு வருத்தத்தின் மீதோ அல்லது ஏதோ அதிகப்படியான சந்தோஷத்தின் மீது கூட அந்த மனம் லயித்து செய்ய வேண்டிய வேலையிலே நாட்டம் இல்லாமல் செல்வது இந்த வாரத்திலே சிறப்புகளை கெடுத்துவிடும்.
மற்றவர்களுடைய சுயநல போக்கு காரணமாக மற்றவர்களுடைய சுயநலத்தை பார்த்து நீங்கள் மனம் வெதும்பக்கூடிய சூழ்நிலை கூட இருக்கலாம். ஆனால் எதற்கும் கலங்காமல் இருக்க வேண்டும். வாகன பயணங்களின் போது தேவையற்ற மனக்கவலை அறவே கூடாது. மனக்கவலை என்பது இருக்கவே கூடாது. அதுவே உங்களுக்கு சிம்மராசி என்பவர்களுக்கு இது முக்கியம். காரணம், சற்றென்று கோபப்படக்கூடிய அமைப்பு அது உங்களுக்கே தெரிந்திருக்கும். அப்படி கோபப்படுகிறீர்கள் என்றால் யாரென்று பார்க்காமல் எடுத்தெறிந்து பேசக்கூடிய சுபாவம் இருக்கிறது என்றால் அதை உடனடியாக இந்த வாரத்தில் நிறுத்துவதற்கான முயற்சி முக்கியமாக தேவை. ராகு 8ஆம் இடத்துல இருக்கிறார். ஆகையினால கைப்பணத்தை எளிதிலே செலவழிக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். அதனால் ஒரு வருமானம் வந்தவுடன் உங்களுடைய பெற்றோர் பெரியோர் இடத்திலோ அல்லது ஏதேனும் ஒரு நிலமோ தங்கமோ வாங்கி வைத்து விட்டீர்கள் என்றால் எதிலிருந்து பணத்தை உடனடியாக எடுக்க முடியாதோ அதை வாங்கி வைத்து விடலாம். இல்லை என்றால் இந்திய அஞ்சல் துறையிலே சிலது இருக்கிறது, பணத்தை போட்டால் ஒரு 8 வருஷம் காத்திருக்க வேண்டும். அப்படி பணத்தை நீங்கள் முதலீடு செய்து விடுங்கள். கூடுதலாக சில பணம் இருக்கிறது என்றால் 1000 ரூபாய் இருந்தாலும் கூட அந்த முதலீடு என்பது மிக முக்கியம் உங்களுக்கு. இல்லை என்றால் சிக்கல் தரும். இந்த வாரத்தில் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய இளையவர்களோடு ஒரு இணக்கமான சூழ்நிலையை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வதன் மூலமாக உங்களுடைய பெயர், புகழ், மதிப்பு அது கூடும். திருமணம் வரம் என்பது அமைப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகளை தரக்கூடிய கிரகநிலைகளாக இருக்கிறது. எப்போதுமே ஏதோ ஒன்று கொடுக்க நினைக்கும் போது ஒன்று தடுக்க நினைக்கும். ஆனால் இப்போது உங்களுக்கு கொடுக்க நினைக்கக்கூடிய அற்புதம் அமலயோகத்தை இந்த 10லே இருக்கக்கூடிய அந்த குரு செய்கிறார். குருவினுடைய அற்புதம் என்பது எப்படி இருக்கிறது என்றால், வக்ர குருவாக எதிர்பாராத நிலைகளிலிருந்து ஒரு திருமணம், திடீரென்று ஒரு திருமண அமைப்பு, அதில் ஒரு சந்தோஷம், திடீரென்று குழந்தைகள் உங்களுக்கு ஒரு நல்லதை செய்யக்கூடிய அமைப்பு, இது போன்று கல்வியிலே மிகப்பெரிய ஒரு திடீரென்று ஒரு நல்ல செய்தி இப்படி வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சூரியனை வணங்குவது, சூரிய நமஸ்காரம் செய்வது, ஞாயிற்றுக்கிழமைகளிலே அருகிலே உள்ள சிவாலயங்கள் இருந்தால் சென்று தீபம் ஏற்றி, நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது, இவையெல்லாம் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தும். கூடுதலான நேரம் இந்த மாணவர்களாக இருந்து கூடுதலான நேரம் படிக்கிறீர்கள் என்றால் அந்த மனச்சுமை, அதாவது ஸ்ட்ரெஸ், மென்டல் ஸ்ட்ரெஸ் ஏற்படாமல் அல்லது படபடப்பு ஏற்படாமல் எதை எடுக்கிறீர்களோ அதை கருத்தூன்றி பொறுமையாக படித்து, படித்ததை மீண்டும் ஞாபகப்படுத்தி பார்த்து அதை ஒரு முறை எழுதி பார்க்கும்போது வெற்றி மிக எளிதிலே உங்களுக்கு கிடைக்கும். எந்த ஒரு வார்த்தை பேசுவதாக இருந்தாலும் கூட கவனமாக இருங்கள். தேவையற்ற வார்த்தைகளை உதிர்க்கவே உதிர்க்காதீர்கள். விளையாட்டு சார்ந்த துறையில இருக்கிறீர்கள் என்றால் இப்போது உங்களுடைய மனநலம் உடல்நலத்திற்குத்தான் முக்கியம். ஆகையினால விளையாட்டுத் துறையில இருப்பவர்கள் அதிலே சற்று இந்த வாரத்திலே அந்த வேலைகளை குறைத்துக் கொள்வது. அதாவது சிம்ம ராசிக்காரர்கள் யாராக இருந்தாலும் உடல் உஷ்ணத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு அதிகப்படியான ஒர்க் அவுட்ஸ், ஜிம் ஒர்க் அவுட்ஸில் மிக அதிகமாக ஈடுபடுவது, தேவைக்கு அதிகமாக ஈடுபடுவது, இவற்றை குறைத்துக் கொள்வது நலன். உடல் நலம் இந்த வாரம் எந்த இடைஞ்சலும் பெரிய அளவிற்கு தராது என்றாலும் கூட உங்களுடைய நிலைமைகளை சீராக வைத்திருப்பதற்கு உடற்பயிற்சி, யோகா, தியானம் எல்லாம் நிச்சயமாக உங்களுக்கு கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆன்மீக சூழ்நிலை என்பது உங்களுக்கு வெற்றிக்கான பல வழிகளை தரும். சூரியனுக்கு தொடர்ந்து அர்க்கியம் செய்வது, சூரியன் எழுவதற்கு முன்பு எழுவது வெற்றியை நிச்சயமாக தரும். சனிக்கிழமைகளிலே அனுமன் வழிபாடு, நெய் தீபம் ஏற்றி அனுமன் வழிபாடு, காரிய தடைகள் எது இருந்தாலும் அதை முறியடித்து வெற்றியை தரும். செவ்வாய் இருக்கக்கூடிய நிலை, செவ்வாய் மற்றும் சனி பகவான் இருக்கக்கூடிய அந்த சஷ்ட அஷ்டக நிலை ஆகையின் காரணமாக நிலம், வீடு, வாகனங்கள் போன்ற விஷயத்துல கூடுதல் கவனம். மனக்குழப்பம் இருக்கவே கூடாது. மனக்குழப்பங்களை அகற்ற வேண்டிய வாரத்துல இது மிக மிக முக்கியம். இரண்டில் கேது, குரு பார்வை இருக்கிறது உங்களுடைய பேச்சிற்கு. இந்த வாரத்துல நிச்சயமாக செல்வாக்கு ஏற்படக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. 27/12/2012 சனி பகவான் அவருடைய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய இப்போது சதய நட்சத்திரத்திலிருந்து, சதயம் என்பது ராகுவின் நட்சத்திரம், அதில் சனி பகவான் இருக்கிறார். அதிலிருந்து பயணப்பட்டு மாறி பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு செல்வார். ஆகையினால இந்த பணப்புழக்கம் சற்று கூடுதலாக அதிகரிக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த காலகட்டத்திலே குழந்தை வரத்தை, வரக்கூடிய காலங்களிலே குழந்தை வரத்தை தருவார். அற்புதமான, அதாவது குழந்தைகளின் மூலமாக அனுகூலம், இல்லை என்றால் குழந்தை வரம், இப்படி பல நிலைகளிலே வெற்றி. அரசு சார்ந்த விஷயத்திலே ஆதாயம். அரசு வேலைக்காக காத்திருக்கிறீர்கள் என்றால் நிச்சயமாக அது கிடைக்க ஒரு அமைப்பை அஷ்டமச்சனி துவங்குவதற்குள் ஒரு பெரிய பதவிகள் எல்லாம் உங்களை தானாகவே தேடி வரக்கூடிய அனுகூல வாய்ப்புகளை தொடர்ந்து தரும். இந்த வாரத்திலும் அதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இல்லத்தரசிகள் பெற்றோர் பெரியோர்களை கலந்து எடுக்கக்கூடிய முடிவுகளில மிகப்பெரிய வெற்றி என்பது இருக்கும். வியாபாரத்திலே வெற்றி என்பது நிச்சயமாக அமையும். எனது அன்பு நேயர்களே, 23 டிசம்பர் துவங்கி, அதாவது திங்கட்கிழமை துவங்கி 29 டிசம்பர் ஞாயிறு வரை முடியக்கூடிய இந்த வாரத்திலே இது கலிகாலம் குரோதி வருடம் மார்கழி 8 முதல் மார்கழி 14 வரை அமைகிறது. சந்திரன் இந்த வாரத்திலே மூன்று நிலைகளிலே இருந்து பலன் தருவார். சந்திரன் இருக்கக்கூடிய நிலை என்று பார்க்கும்போது கேதுவோடு இணைந்திருக்கக்கூடிய திங்கள் மற்றும் செவ்வாய். எந்த ஒரு விஷயத்தை பேச வேண்டும் என்றாலும் ஒரு நல்ல ஒரு ஆலோசனை, அல்லது உங்களுக்குள் ஒரு ஆலோசனை செய்து பேசுவது, அல்லது பொதுவாகவே ஒரு ஆலோசகர் உங்களுடைய குடும்ப மூத்தோர்கள், அல்லது நீங்கள் எதை ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என நினைக்கிறீர்களோ அது சார்ந்த வல்லுநர்களிடம் கேட்டு ஒரு வேலையை செய்வது என்பது வெற்றியை தரக்கூடியதாக அமையும். குரு ரிஷபத்திலே வக்கரம் பெற்றிருக்கிறார். சனி கும்பத்திலே மூல திரிகோணம் பெற்ற ஆட்சி. விருச்சிக ராசி உங்களுக்கு எந்த பாகமாக அமைகிறதோ அதில் மிக கவனமாக இருக்க வேண்டும். சனியும் செவ்வாயும் சஷ்ட அஷ்டகம், செவ்வாய் நீச்சம் வக்ரம் ஆகையினாலே கோபதாபங்களுக்கு நிச்சயமாக எந்த ராசிக்காரர்களும் இடமே கொடுக்கக்கூடாது. இதுதான் இதனுடைய பொதுவாக ஒரு பண்பாக அமைகிறது. மேலும் உங்களுடைய இல்லத்திலே கும்பம், மீனம், மேஷம் ராசிக்காரர்கள் இருக்கிறார்கள் என்றால் இந்த வாரத்திலே அவர்களுக்கு சந்திரன் சந்திராஷ்டகம் அடையக்கூடிய நிலை என்பது இருக்கிறது. ஆகையினால் அவர்களோடு முரண்படாமல் அவர்களுக்கு ஏதேனும் மன வருத்தம் ஏற்படாத நிலையிலும் அல்லது அப்படி ஒரு முரண் ஏற்பட்டாலும் அனுசரித்து செல்வதும் சிறப்பை ஏற்படுத்தும். இந்த வாரத்தில் 23.12.2024 மார்கழி 8 திங்கட்கிழமை 5:08 PM வரை அஷ்டமியாக இருக்கிறது. அதன் பின்னர் நவமி. நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரம். உத்திரம் நட்சத்திரம் 9:09 AM காலை வரை. பிறகு அஸ்தம். நாள் முழுவதும் 60 நாழிகைகளும் சித்தயோகமாக அமைகிறது திங்கட்கிழமையில. இது தேய்பிறை அஷ்டமியாக இருக்கிறது. சிவ வழிபாட்டிற்கு ஏற்ற நாள். காரணம், இந்த அஷ்டமிக்கு சங்கராஷ்டமி என்று பெயர். ஏனென்றால் சிவ வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாக இருக்கிறது. அஷ்டகா என்று கேலண்டர், தினசரி கேலண்டரில் போட்டிருக்கும். காலபைரவருக்கான வழிபாடுகள் குறிப்பாக காசியிலே மிக சிறப்பாக கொண்டாடப்படக்கூடிய அமைப்பு என்பது இந்த நாளிலே இருக்கும். காசியில் கலங்காது காத்தருளும் காலபைரவர் வழிபாடு சிறப்பு தரும். அந்த காசியில் சென்று வழிபட முடியுமா? ஆகையினால் வழிபடுவதற்கு வாய்ப்பில்லை என்றால் உங்களுடைய இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்களிலே இருக்கக்கூடிய பைரவர், கால பைரவர், ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவர் வழிபாடு கூட மிகப்பெரிய அற்புதங்களை உங்களுக்கு செய்யும். தங்கு தடையற்ற தைரியத்தை தந்து வெற்றிக்கான வழியை தரும். நல்ல விஷயங்களிலே தைரியத்தை ஏற்படுத்தி தந்துவிடும். இது தனிய நாள். ஆகையினாலே திங்கட்கிழமை அன்று சுபகாரியங்களை தவிர்ப்பது நல்லது. அடுத்ததாக குரோதி வருடம் மார்கழி 9 செவ்வாய்க்கிழமை டிசம்பர் 24, 2024 இரவு 7:52 PM வரை நவமி, அதன் பின்னர் தசமி. நட்சத்திரம் ஹஸ்தம் நட்சத்திரம் நண்பகல் 12:17 PM வரை, அதன் பிறகு சித்திரை. நாள் முழுவதும் சித்தயோகம். கரிநாள். இது அன்வஷ்டகா என்று போடப்பட்டிருக்கும். அதாவது முன்னோர்களுக்கான வழிபாடு செய்ய ஏற்ற நாளாக இது அமைகிறது. அடுத்தது குரோதி வருடம் மார்கழி 10 புதன்கிழமை டிசம்பர் 25, 2024 10:29 PM வரை இந்த தசமி, அதன் பின்னர் ஏகாதசி. நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் 3:22 PM வரை, அதன் பிறகு சுவாதி. இந்த புதன்கிழமையும் தசமியும் இணைந்து வரும்போது மிகப்பெரிய ஒரு அற்புதம் என்ன தெரியுமா? தசமி என்றாலே வெற்றி. அதனால்தான் விஜயதசமி என்று நாம் கொண்டாடுவோம். புதன்கிழமையோடு இணையும் போது இந்த தசமி என்பது வெற்றி மற்றும் நிலைத்தன்மையை தரும். இந்த நாளிலே செய்யக்கூடிய அமைப்பு என்பது வெற்றியை தரும், நீண்ட நெடுங்காலங்களுக்கு நிலைத்து பயன் தரக்கூடிய நல்ல அனுகூல பயனை தரக்கூடிய அமைப்பை இது தரும். ஆகையினாலே எது உங்களுக்கு நிலைத்திருக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அந்த செயல்களை செய்யுங்கள். குறிப்பாக வரன் பார்க்க, பெண் பார்க்க, பெயர் வைக்க, புதிய வாகனங்கள் வாங்க, புதிய வீடு வாங்க, அதற்கான ஏற்பாடுகளை செய்ய இது அற்புதமான நாளாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த நாள் முழுவதும் சித்த யோகமாக அமைகிறது, சுப நாளாக அமைகிறது. இது இந்த அதாவது மார்கழியில இந்த சித்திரை நட்சத்திரம் வரக்கூடிய அந்த நாளிலே பார்க்கும்போது ஒரு சிறப்பு, மேலும் ஒரு சிறப்பு என்னவென்றால் சக்கரத்தாழ்வார் வழிபாடு என்பது நன்மைகளை தரும். சுதர்சன ஹோமம் செய்வது, சுதர்சன பூஜை செய்வது என்பது செல்வ வளத்தை உங்களுக்கு இல்லத்திலே கூட்டி தரும், அதிகம் ஏற்படுத்தி தரும். அடுத்தது குரோதி வருடம் மார்கழி 11 வியாழக்கிழமை டிசம்பர் 26 2024 இரவு 12:44 AM வரை, அதாவது நள்ளிரவு வரை ஏகாதசி, பின்னர் துவாதசி. சுவாதி நட்சத்திரம் மாலை 6:09 PM வரை சுவாதி நட்சத்திரம், அதன் பிறகு விசாகம். வியாழக்கிழமை அன்று ஏகாதசி வருவது என்பது ஒரு மிக மிக சிறப்பு. பெருமாள் வழிபாட்டிலே வியாழக்கிழமை மிக நன்று. திருப்பதி சென்று வருகிறீர்கள் என்றால் வியாழக்கிழமையிலே சென்று பார்க்கும்போது அந்த பெருமாளினுடைய பூரண அருள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதனால் மற்ற நாள்களில் கிடைக்காதா என்றல்ல, அதிலே ஒரு விசேஷம் இருக்கிறது என்று ஐதீகமாக சொல்லப்படுகிறது. அந்த அலங்காரங்களிலும் வித்தியாசம் இருக்கும். இந்த வியாழக்கிழமை அன்று வரக்கூடிய இந்த ஏகாதசி என்பது ஒரு உயிரோட்டம் உள்ளதாக அமையும். அதனால்தான் இதற்கு ஜீவவார ஏகாதசி என்று சொல்வார்கள். நாள் முழுவதும் அமிர்த யோகமாக அமைகிறது. கரிநாள் சுபகாரியங்களை கரிநாள் என்றாலே தவிர்க்க வேண்டும் என்று சொல்லி இருப்பார்கள். ஆனால் கரிநாள் தோஷம் என்பது காலை சுமார் 7 மணி வரை மட்டுமே இருக்கிறது. விரதமிருந்து பெருமாள் வழிபாடு என்பது மிக சிறப்புகளை தரும், செல்வ வளம் தரும், தொழில் வளம். இந்த நாளிலே நீங்கள் விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு செய்வது தொழில் வளம் நிச்சயமாக ஏற்படுத்தி தரும். குறைந்தபட்சம் ஒரு வேளை உணவையாவது தவிர்த்து மாலை வேளையிலே அருகிலே, இல்லங்களுக்கு அருகிலே பெருமாள் கோயில் இருந்தால் சென்று வழிபட்டு வந்து உணவை அருந்துவது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். அடுத்தது குரோதி வருடம் மார்கழி 12 வெள்ளிக்கிழமை டிசம்பர் 27 2024 இரவு 2:26 AM வரை துவாதசி, பின்னர் திரையோதசி. விசாகம் நட்சத்திரம் இரவு 8:28 வரை, அதன் பிறகு அனுஷம் நட்சத்திரம். நாள் முழுவதும் சித்த யோகம். காஞ்சி பரமகுரு ஆராதனை, அதாவது குரு வழிபாட்டிற்கு இது ஏற்ற ஒரு அமைப்பு, ஏற்ற அமைப்பை தரக்கூடிய நாள். குரு தோஷம் இருக்கிறது, ஏதேனும் சொல்லிக் கொடுத்தாலும் புரியவில்லை என்ற விஷயங்கள் எல்லாம் இருக்கும். ஞாபக சக்தி குறைபாடு அல்லது சரியான குரு அமையாது இருப்பதே மகர ராசி போன்ற ராசிக்காரர்களுக்கு, கும்பராசிக்கார ராசி போன்றவர்களுக்கெல்லாம் குரு அமைவு என்பது சரியாக இல்லாததுனாலே சிக்கல் இருக்கும். அல்லது குருவினுடைய பேச்சை கேட்காமல் சென்று பிரச்சனை ஏற்படும். அப்படிப்பட்டவர்களுக்கு இது போன்ற நாட்களிலே குரு வழிபாடு செய்வது சிறப்பு தரும். குறிப்பாக காஞ்சி பரமகுரு அவருடைய ஆராதனை நடைபெறும். அகண்ட துவாதசி பெருமாள் வழிபாடு தரிசனம், பெருமாளுக்கு தீப தூப வழிபாடு, படையல் செய்து வணங்குவது. குறிப்பாக இந்த நாளிலே, அதாவது வெள்ளிக்கிழமை அன்று காலை 7:10 பெருமாளுக்கான வழிபாடு, அதற்கான படையல் எல்லாம் வைத்து கற்பூர தீபம், தீப தூப ஆரத்தி காட்டி வழிபாடு செய்வது ஏற்றத்தை தரும். இந்த நேரத்தை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், அது மிக சிறப்பான நேரமாக அமையும். அடுத்தது குரோதி வருடம் மார்கழி 13 சனிக்கிழமை டிசம்பர் 28 இரவு 3:32 AM வரை திரையோதசி, பின்னர் சதுர்த்தசி.
அனுஷ நட்சத்திரம் இரவு 10:13 வரை, பிறகு கேட்டை. மிக மிக சிறப்பான நாள். சனி தோஷம், ஏழரை சனி, அஷ்டமத்து சனி அல்லது ஜாதகத்திலே சனி சரியாக அமையவில்லை, அர்த்தாஷ்டம சனி போன்ற நிலைகளிலே கண்டக சனி என்று சனி பகவான் பீடித்திருந்து பிரச்சனைகளை தரக்கூடிய நிலை என்றால் அந்த ஜாதகர்கள் இந்த நாளிலே சிவ வழிபாடு செய்வது அல்லது இல்லங்களுக்கு அருகிலே இருந்து சனி பகவானுடைய சந்நிதிகள் இருந்தால் சென்று வழிபாடு செய்வது சிறப்பை ஏற்படுத்தும், ஒரு முக்தியை தரும், பிரச்சனைகளிலிருந்து ஒரு முக்தியை விமோசனத்தை தரும். சனியும் அனுஷமும் மற்றும் சனிக்கிழமையும் இது மிக அற்புதம். ஏனென்றால் சனியினுடைய நட்சத்திரம் அனுஷம் சனிக்கிழமையிலே வருவது மிக சிறப்பு. மேலும் இது பிரதோஷம், மேலும் ஒரு சிறப்பு சனி பிரதோஷம். இந்த நாளிலே பிரதோஷ வேளையிலே சனிக்கிழமை மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை முதலில் நந்தி பகவானுக்கான அபிஷேக ஆராதனைகள் எல்லாம் கண்டு அதிலே பங்கேற்று அதன் பின்பு நந்திகளின் இரு கொம்புகளின் வழியாக சிவனை தரிசித்து அம்பாலையும் தரிசிப்பதன் மூலமாக சகலவித தோஷங்களும் போகும் என்று ஐதீகமாக சொல்லப்படுகிறது. அது உங்களுக்கு மிகப்பெரிய கடாட்சத்தை, நல்ல ஒரு நிலையை, அனுகூலத்தை தரும். இந்த நாள், அதாவது சனிக்கிழமை, அந்த நாள் இரவு நள்ளிரவு 12:25 நிமிடத்திலே சூரியனானவர் பூராடம் நட்சத்திரத்திற்கு செல்வார். எப்போதுமே நம்முடைய ஜோதிட இந்த சாஸ்திரத்திலே பார்க்கும்போது மழை பற்றிய விஷயங்களை பல விஷயம் தெரிந்து கொள்ளலாம். இந்த ரோஹிணி நட்சத்திரத்திலே சூரியன் செல்லும் போது மழையினுடைய நிலை என்ன என்று தெரியும். அதே போல் பூராடம் நட்சத்திரத்திலே சூரியன் செல்லும் போது மழையினுடைய வருங்கால மழை எப்படி இருக்கும் என்பதை பற்றி அறிவதற்கான குறிப்புகள் இருக்கிறது. அதாவது சனிக்கிழமை இரவு 12:25 முதல் பூராடம் நட்சத்திரத்திற்குள் சூரியன் சென்றது முதல் இந்த வானம் என்பது மழை பெய்யக்கூடிய அமைப்பென்றால் மேகங்கள் வேண்டும். மேகங்கள் அங்கு சேர வேண்டும் என்றால் அந்த மேகங்கள் எல்லாம் கூட வேண்டும். அதனால் மேகம் கருத்தரிக்க வேண்டும் என்றால் அந்த கர்ப்போட்ட காலம் என்பது ஏற்படுகிறது. மார்கழி மாதம் 13 28/12/2024 சனிக்கிழமை இரவு 12:25 முதல் இந்த கர்ப்போட்டம் துவங்கி ஜனவரி 10 வரை இந்த 13 நாள் கர்ப்போட்டம். இந்த நாளில மிகப்பெரிய மழையை கண்டோம் என்றால் அடுத்த வருடத்திலே மழையானது செழிப்பை தராத மழையாக இருக்கும். மழை இல்லாமல் லேசான தூறல் மட்டும்தான் இருக்கிறது, பெருமழையெல்லாம் இல்லை, வெள்ளமெல்லாம் இல்லை என்றால் நிச்சயமாக இந்த கர்ப்போட்ட காலத்தில் அந்த மழை, அந்த சேரக்கூடிய அந்த மேகம் என்பது வருடம் முழுக்க அருமையான பலன் தரும் என்பது ஐதீகமாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயம். ஆகையினால இது கர்ப்போட்டம் துவங்கக்கூடிய நாளாக அமைகிறது. அடுத்தது குரோதி வருடம் மார்கழி 14 ஞாயிற்றுக்கிழமை டிசம்பர் 29 4:01 4:01 AM வரை சதுர்த்தசி, பின்னர் அமாவாசை. நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் 11:22 PM வரை, பிறகு மூலம். இந்த நாளிலே மரண யோகமாக இருக்கிறது. மாத சிவராத்திரி சிவ வழிபாட்டிற்கு ஏற்ற நாள். விரதமிருந்து சிவ வழிபாடு என்பது பிரச்சனைகளிலிருந்து உங்களை நீக்கி அற்புதத்தை ஏற்படுத்தி தரும். அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். நன்றி.